கீதை சொல்லுது, சதுருஷம் சேஷ்டதே சுஸ்யாக பிரகிருத்தேர் ஞானவானபி. தன்னுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி தான் ஞானி கூட இருப்பான் அப்படின்னு சொல்லுது. அப்ப அப்படின்னா நம்ம வந்து எப்படி பிறந்தோம் அப்படிதானே இருக்கணும், மாற முடியாது அப்படின்னா கிருஷ்ணன் சொல்றாரு, இல்லை இல்லை, நீ அதுக்கு ரெண்டு ஸ்லோகம் தாண்டி சொல்றாரு, நீ முயற்சி பண்ணினால் நீ உன்னை மாற்ற முடியும், நீ வந்து காமக்ரோதத்தினுடைய வசத்துல போகக்கூடாது, அதை விட்டு வெளியே வர முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறார். அப்போ நமக்கு முயற்சி பண்றதுக்கு முக்கியமா மனிதர்களுக்கு பகவான் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காரு. அந்த முயற்சியை நாம எப்படி புத்திசாலித்தனமா பயன்படுத்துறோங்கிறதுல நம்முடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்து போக்கு மாறும். சில சமயங்கள்ல அது சாதாரண பிராரப்தமா இருந்தா பிராரப்தத்தையே நம்ம மாத்திர முடியும். மார்க்கண்டேயன் பதினாறு வயசு தான் பகவானே கொடுத்திருந்தார். அவர் என்றும் பதினாறா மாறினார். ஏன்னா அவரு பகவானை பிடிச்சதுனால. இன்னும் சாவித்ரி கணவனையே மீட்டு கொண்டு வந்தா. அதனால முயற்சி பண்ணி தலையெழுத்தை மாத்தினவங்களும் நம்ம பார்க்கிறோம். சில பேர் முயற்சி பண்ணி மாறாமலும் இருந்திருக்கு. அது நாம பிராரப்தத்தை பிரபல பிராரப்தம், சாதாரண பிராரப்தம், அப்படி மத்தியம பிராரப்தம் எல்லாம் பிரிக்கிறோம். சில பிராரப்தத்தை மாற்ற முடியாது, அதனுடைய வேகத்தை குறைக்கலாம். சில பிராரப்தம் தள்ளி போடலாம். இப்படி அதுல பல அம்சங்கள் இருக்கு. ஆனா நமக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. நமக்கு தெரிஞ்சது என்னது? முயற்சி பண்ணா அதுக்கு பலன் கிடைக்கும். அப்ப நாம என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். துரதிருஷ்டவசமா இந்து மதத்துல என்ன நடக்குன்னா, தலையெழுத்து தலையெழுத்து நிறைய பேர் முயற்சி பண்றது இல்ல. அதுக்காக வேண்டி தலையெழுத்து சொல்லல. தலையெழுத்து எதுக்காக வேண்டி சொல்லியிருக்குன்னா, நீ இதுக்கு முன்னாடி செய்த கர்மங்களால தான் இந்த நிமிஷம் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. விவேகானந்த சாமி ஒரு புக்கே இருக்குன்னு நினைக்கிறேன், சிலையும் நானே சிற்பியும் நானே. அந்த புக்கத்துல இந்த விஷயம் தான் அவர் டீல் பண்றாரு. இந்த நிமிஷம் இதுக்கு முன்னாடி செய்த வினைகளால் தீர்மானிக்கப்பட்டதுனால அடுத்த நிமிஷம் நீ இப்ப செய்யக்கூடிய செயல்களால் தீர்மானிக்கப்படும். அதனால நீ இப்ப இப்ப செய்யக்கூடிய செயல்களை நீ தீர்மானிக்க முயற்சி பண்ணு. அப்ப அடுத்தடுத்த நிமிஷங்களை நீ மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் கர்ம வினையினுடைய சாராம்சமே தவிர, இல்ல என்னவோ கடவுள் எழுதி அனுப்புனாரு அதுதான் நடக்கும் அப்படின்னு கிடையாது. ஆயுசு நம்முடைய தலையெழுத்தினால தீர்மானிக்கப்பட்டது. போகம் சில அனுபவங்கள் கடவுளால தீர்மானிக்கப்பட்டது. இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும்தான் தலையெழுத்தார் கடவுளால என்ன தலையெழுத்தால தீர்மானிக்கப்பட்டதே தவிர எல்லா விஷயமும் தலையெழுத்து தீர்மானிக்குங்கிற எண்ணம் தப்பு. அதனால பெரியவங்க சாஸ்திரம் வச்சிருக்காங்க, குரு வச்சிருக்காங்க, ஆன்மீக சாதனைகள் வச்சிருக்காங்க. இவைகள் மூலமாக நம்ம தலையெழுத்தை மாற்ற முயற்சி பண்ணணும். தலையெழுத்தை மாற்ற முயற்சி பண்ண முடியாட்டா கூட இந்த உலகத்துல தலையெழுத்தை மாத்தாமலே நிம்மதியா வாழலாம். அப்படி ஒரு ரகசியம் நம்ம நாட்டுல இருக்கு.